இது அதுல இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து shubman gill பிடிச்ச குசால் மெண்டிஸோட கேட்ச இது கேட்சே கிடையாது, இவர் கேட்சை பிடிச்சிட்டே பவுண்டரி லைனை வந்து தொட்டுட்டாரு, நியாயப்படி நேத்து மேட்ச்ல குசால் மெண்டிஸ் நாட் அவுட்னு சொல்லி இந்த மாதிரி விமர்சனம் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா ரொம்ப சூப்பரா இந்தியா வந்து வீழ்த்திட்டாங்க. ஸ்ரீலங்கா பேட்டிங் பண்ணும்போது கடைசி நேரத்துல குசால் மெண்டிஸ் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல குல்தீப் யாதவோட பால்ல சிக்ஸ் அடிக்க போற அப்படின்னு சொல்லி சுப்மன் கில்லுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையிலே அந்த ஒரு கேட்ச் பிரில்லியன்ட் கேட்ச் அப்படின்னு சொல்லி சுப்மன் கில்ல எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் அந்த கேட்சை பிடிச்சிட்டே பவுண்டரி லைன்ல தொட்டுருவாரு அப்படின்னு சொல்லி வேகமா பவுண்டரி லைனுக்கு பின்னாடி போய் பாலை தூக்கி போட்டு அந்த ஒரு கேட்சை வந்து பிடிச்சாரு. ஸோ இதனால சுப்மன் கில்லோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, shubman gill பிடிச்சது கேட்சே கிடையாதுப்பா, அவர் சீட்டிங் பண்ணிட்டாருன்னு சொல்லி சோசியல் மீடியால ஒரு இமேஜ் ஒண்ணு பயங்கர வைரலா வந்து சேராச்சுங்க. அதாவது சுப்மன் கில்லை பாருங்க, கரெக்டா அவர் கையில பால் இருக்கு, பாலை கையில வச்சுட்டே பவுண்டரி லைனை வந்து டச் பண்ணிட்டாரு. பவுண்டரி லைனும் எவ்வளவு தூரம் அசைஞ்சிருக்கு பாருங்க. இதுல இருந்து பார்க்கும் போதே தெரியுது இது வந்து சீட்டிங் சொல்லி. நியாயப்படி குசால் மெண்டிஸ் அவுட்டே கிடையாது, ஆனா அவரை போய் அவுட்டுன்னு சொல்லி அவுட்டு கொடுத்துட்டாங்க, இது வந்து பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த பயங்கர சர்ச்சையாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு போட்டோவை பார்க்கும்போது கிளியரா shubman gill வந்து கேட்சை பிடிச்சிட்டே பவுண்டரி லைனை டச் பண்ண மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஆனா இந்த போட்டோ உண்மைதானா அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டினே. இந்த போட்டோவை பார்க்கும்போது ஒரு எடிட்டட் போட்டோ மாதிரி தான் வந்து தெரியுது. இந்த போட்டோல இவ்வளோ தூரம் பவுண்டரி லைன் வந்து கிளியரா டச் ஆயிருக்க மாதிரி தெரியுது இல்லையா? இவ்வளோ தூரம் தெரியும் போது ரிப்ளேல செக் பண்ணும் போதும் shubman gill catch பிடிக்கும் போது கொஞ்சமாவது பவுண்டரி லைன் ஆடி இருக்கணுமா இல்லையா? ஆனா அந்த சமயத்துல ரோப் கொஞ்சம் கூட அசையவே இல்லை. இதனாலதான் வந்து இது ஃபேர் கேட்ச்னு சொல்லி குசால் மெண்டிஸ்க்கு அவுட் வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்த விஷயத்த இது வந்து சீட் பண்ணிட்டாங்க, shubman gill நியாயப்படி இந்த கேட்சை பிடிக்கவே இல்லைன்னு இது மாதிரி போட்டோஸை ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் மட்டும் பண்ணா பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்த ஸ்ரீலங்கன் போர்டே பண்ணிருக்காங்க. ஸ்ரீலங்கன் cricket போர்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது வந்து கேட்சே கிடையாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் இந்த போட்டோ வந்து டிலீட் பண்ணிட்டாங்க. ஏன் இந்த மாதிரி டிலீட் பண்ணாங்கன்னு தெரியல. ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தடவை இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்ப மட்டும் நடக்கலைங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபைனல்ல நம்ம சூரியகுமார் யாதவும் இது மாதிரி தான் ஒரு சூப்பரான கேட்சை வந்து பிடிச்சிருப்பாரு. அந்த ஒரு சமயத்துல அவர் பிடிச்ச கேட்ச் சூப்பரான கேட்ச்னு சொல்லி நம்ம எல்லாருமே பாராட்டிட்டு இருந்தோம். ஆனா ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சூரியகுமார் யாதவ் பிடிச்சது உண்மையான கேட்சே இல்ல, பாருங்க அவர் பாலை கையில வச்சுட்டே ரோப்பை வந்து தொட்டுட்டாரு, இதெல்லாம் ஒரு பொழப்பா, இது இப்படிலாம் வந்து கப்பு வாங்கணுமான்னு சொல்லி நம்ம இந்தியாவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து திரும்ப வந்து பண்ணிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.